எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம தியானத்தை பத்தி ஒரு புது கோணத்துல பார்க்க போறோம். நம்மள பத்தி, நம்ம அடையாளம் பத்தி ரொம்ப ஆழமா பேச போறோம். நாம யாரு, நம்மளோட உண்மையான இயல்பு என்ன, இத புரிஞ்சுக்க ஒரு சூப்பரான வழியை தான் நாம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். ஒரு சிம்பிளான ஆனா ரொம்ப முக்கியமான கேள்வியோட ஆரம்பிக்கலாம். உண்மையில நீங்க யாரு? சட்டுன்னு கேட்டா என்ன பதில் சொல்வீங்க? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். இந்த பயணத்தை தொடங்குறதுக்கு முன்னாடி இது ரொம்ப முக்கியம். நம்ம எல்லார்கிட்டயும் இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, நாம நம்மள தப்பா புரிஞ்சு வச்சிருக்கோம். எப்படின்னா, தண்ணியில தெரியிற நம்ம உருவத்தை பார்த்து அதுதான் நாமன்னு நினைச்சுக்கிற மாதிரி. நாம நடிக்கிற தற்காலிகமான ரோல்ஸ், நம்ம கிட்ட இருக்கிற சின்ன சின்ன குறைகள், இதுதான் நம்மளோட அடையாளம்னு நம்புறோம். ஒரு பரீட்சையில 100க்கு 70 மார்க் வாங்கின ஸ்டூடெண்ட் மாதிரி நம்மள நாமளே குறைச்சி எடை போடுறோம். ஆனா உண்மை என்ன தெரியுமா? நாம அந்த 70 மார்க் இல்ல, நாம அந்த முழு 100. அப்போ இந்த தப்பான புரிதல்ல இருந்து எப்படி வெளியே வர்றது? அதுக்கு வழிதான் தியானம். ஆனா இங்க ஒரு விஷயம், தியானம்னா ஒரே ஒரு வழி இல்ல, அதுல ரெண்டு முக்கியமான பாதைகள் இருக்கு. வாங்க அது என்னன்னு பார்க்கலாம். முதல் பாதை, இது முழுக்க முழுக்க உள்நோக்கி போற ஒரு பயணம். நம்ம மனசுல ஓடுற 1008 எண்ணங்களை எல்லாம் ஓரமா வச்சுட்டு நான் இருக்கிறேன் அப்படிங்கிற அந்த ஒரு சிம்பிளான உணர்வுல மட்டும் கவனம் செலுத்துறது. ஒரு கப்பலுக்கு நங்கூரம் மாதிரி இந்த பயிற்சி நம்மள நமக்குள்ள ஆழமா நிலைநிறுத்தும்.
ரெண்டாவது பாதை, இது முதல் பாதைக்கு அப்படியே ஆப்போசிட். உள்ள போறதுக்கு பதிலா வெளியே வர்றது. அதாவது உலகத்துல நடக்கிற விஷயங்களை எதிர்க்காம அதோட சேர்ந்து போறது. ஒரு ஆத்துல தண்ணி எப்படி ஓடுதோ அது மாதிரி வாழ்க்கையோட ஓட்டத்தோட நாமளும் சேர்ந்து போறது. நல்லது கெட்டதுன்னு எதையும் பிரிக்காம எதிர்க்காம அதோட ஏஞ்சு வாழ்றது.
இப்போ இந்த மொத்த தத்துவத்தோட இதயத்துக்கே வந்திருக்கோம். அதுதான் ஏத்துக்கிறது. இத வெறும் சகிச்சுட்டு போறதுன்னு நினைச்சிடாதீங்க. இது அதை விட ரொம்ப ரொம்ப ஆழமான ஒரு விஷயம். இந்த மேற்கோள் சொல்ற மாதிரி நம்ம மனசு எது கூட பொருந்தி போகலையோ அங்கதான் பிரச்சனை, அங்கதான் துன்பம். எங்க மனசு எல்லாத்தோடையும் ஏஞ்சு போகுதோ அங்கதான் அமைதியும் அன்பும் பொறக்குது. சோ ஏத்துக்கிறதுனா சும்மா சரண்டர் ஆகிறது இல்ல, நமக்குள்ள ஒரு சமநிலைய, ஒரு ஹார்மோனிய உருவாக்குறது. சிம்பிளா சொல்லணும்னா, எதிர்க்கிறத நிறுத்துனா துன்பம் நிக்கும்.
இந்த ஏத்துக்கிறத பத்தி இன்னும் நல்லா புரிஞ்சுக்க ஒரு சூப்பரான கதை இருக்கு. ஒரு ட்ரெயின்ல நடக்கிற சம்பவம் இது. கொஞ்சம் பசங்க ரொம்ப சேட்டை பண்ணி கத்தி கூச்சல் போட்டுட்டு இருக்காங்க. ஆனா அவங்க அப்பா இதை எதையுமே கண்டுக்காம அமைதியா உட்கார்ந்திருக்காரு.
இப்ப இந்த டேபிள பாருங்க. முதல்ல ட்ரெயின்ல இருந்த மத்தவங்களுக்கெல்லாம் செம்ம கோபம், எரிச்சல். என்ன மனுஷன் அவரு, பசங்களை கண்டிக்காம இருக்காருன்னு. ஆனா அந்த அப்பா சொல்றாரு, மன்னிச்சிருங்க, நாங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்து வரோம், அவங்க அம்மா இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் இறந்துட்டாங்கன்னு. இந்த ஒரு தகவல், ஒரே ஒரு தகவல் கிடைச்சதும் அவங்களோட மொத்த பார்வையும் அப்படியே மாறிடுச்சு. யோசிச்சு பாருங்க, வெளியில சூழ்நிலை எதுவுமே மாறல, பசங்க அப்பவும் சத்தம் போட்டு தான் இருந்தாங்க. ஆனா மனசுக்குள்ள இருந்த அந்த எதிர்ப்பு போய் புரிதல் வந்ததும், அதாவது ஏத்துக்கிட்டதும், கோபம் போன இடத்துல கருணை வந்துருச்சு, துன்பம் இருந்த இடத்துல அமைதி வந்துருச்சு. பாத்தீங்களா?
சோ அந்த கதை நமக்கு என்ன சொல்லுது? அன்புங்கிறது வேற ஒன்னும் இல்ல, எல்லாத்தையும் முழுசா ஏத்துக்கிறது தான். அது ஒரு செயல் இல்ல, அது ஒரு இயக்கம், ஒரு ஃப்ளோ.
சரி, இந்த ஏத்துக்கிறதை எப்படி பயிற்சி பண்றது? அது ஒரு 3 ஸ்டெப்பா பிரிக்கலாம். ஸ்டெப் 1, கவனிங்க. எதுவா இருந்தாலும் சரி, ஒரு மனுஷன், ஒரு ஃபீலிங், எதுவா இருந்தாலும் அது மேல எந்த லேபிளும் ஒட்டாம அது எப்படி இருக்கோ அப்படியே பாருங்க. ஸ்டெப் 2, அனுமதிங்க. அதை மாத்தணும், சரி பண்ணணும்னு நினைக்காம அது இருக்கிறதுக்கு அனுமதி கொடுங்க. ஸ்டெப் 3, இணக்கமாறுங்க. கடல் அலை கூட சண்டை போடாம அதோட சேர்ந்து ஆடுற மாதிரி அதோட ஏக்கத்தோட உங்களோட ஏக்கத்தையும் சேர்த்துருங்க. இதை நீங்க எதுக்கு வேணாலும் அப்ளை பண்ணலாம், உங்க மனசுல வர எண்ணங்களுக்கு கூட. இப்போ இன்னும் ஒரு படி உள்ள போவோம். இதே விஷயத்த நம்மளோட கஷ்டமான உணர்ச்சிகளுக்கு எப்படி பயன்படுத்துறது? அதாவது நம்மளோட கர்மாவை எப்படி மலர விடுறது?
உங்களுக்கே தெரியும், நமக்குள்ள கோவம், பயம், சோகம்னு பல நெகட்டிவ் ஃபீலிங்ஸ் வரும். அப்படி வரும்போது நீங்க உடனே என்ன பண்ணுவீங்க? யோசிச்சு பாருங்க.
பொதுவா நம்ம என்ன பண்ணுவோம்? ஒன்னு அதோட சண்டை போடுவோம், இல்லைன்னா அதை அமுக்கி வைக்க பார்ப்போம். இது கெட்டது, இது வரக்கூடாதுன்னு சொல்லி அதை ஒதுக்குவோம். ஆனா இது எதுவுமே வேலைக்கு ஆகாது. ஆனா இங்க சொல்லப்படுற வழி ரொம்பவே வித்தியாசமானது. அந்த உணர்ச்சிகளோட சண்டை போடாம அதுக்கு மரியாதை கொடுத்து அது கொஞ்ச நேரம் நம்ம கிட்ட இருந்துட்டு போக இடம் கொடுங்கன்னு சொல்லுது. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். நம்ம நெகட்டிவ் ஃபீலிங்ஸ அழிச்சா நமக்கு விடுதலை கிடைக்காது. அதுக்கு பதிலா அந்த உணர்வுகள் தானா வந்து அதோட வேலையை செஞ்சுட்டு தானா போறதுக்கு நாம தைரியமா இடம் கொடுக்கணும். ஒரு பூ எப்படி மலர்ந்து அப்புறம் உதிரிதோ அது மாதிரி அந்த உணர்ச்சிகளை முழுசா மலர விட்டா அதோட சம்பந்தப்பட்ட கர்மா தீர்ந்து அது தானாவே போயிடும். சரி, இவ்ளோ நேரம் பேசினதெல்லாம் சுருக்கமா ரெண்டே ரெண்டு விஷயத்துல அடக்கிடலாம். அது என்னன்னா, ஒன்னு, மனசோட பேச்ச, அதாவது எண்ணங்களை குறைச்சிக்கோங்க. ரெண்டாவது, தூய்மையான உணர்வை, அதாவது ஃபீலிங்க அதிகப்படுத்துங்க. சிம்பிளா சொல்லணும்னா, ஓவரா யோசிக்கிறத விட்டுட்டு உண்மையா உணர ஆரம்பிங்க. நம்ம மனசு நமக்கு சொல்ற கதைகளை எல்லாம் தாண்டி உயிருடன் இருக்கிற அந்த நேரடி அனுபவத்துக்குள்ள வாங்க.
இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு கேள்வி. ஒருவேளை உண்மையான அமைதிங்கிறது நம்ம வாழ்க்கையில இருக்கிற சத்தத்தையெல்லாம் அடக்கி வைக்கிறதுல இல்லாம இருக்கலாம். அதுக்கு பதிலா அந்த எல்லா சத்தத்துக்கும் நடுவுல இருக்கிற இசையை கேட்க கத்துக்கிறதா தான் இருக்குமோ? யோசிச்சு பாருங்க.